வணக்கம். ஔவையார் உண்ட விருது பற்றி இலக்கிய தேறல் என்ற நூலிலே தமிழ்மணி அகளங்கன் அவர்கள் எழுதியுள்ள இந்த கட்டுரையை பற்றி தான் இந்த காணொளியில் எடுத்து வந்திருக்கின்றேன். ஔவையார் உண்ட விருந்து. சங்க காலத்திலே பல புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். காக்கை பாடினியார் என்ற பெண் புலவர் தொல்காப்பியரோடு ஒருங்கிருந்து அகத்தியரிடம் இலக்கணம் கற்றதாகவும் பின்பு காக்கை பாடினியம் என்ற பெயரில் தமிழுக்கு இவர் இலக்கணம் செய்ததாகவும் கூறுவர். அக்காலத்திலே கலப்பும் கல்வி முறை இருந்திருக்கிறது என்பதற்கு காக்கை பாடினியாரும் தொல்காப்பியரும் ஒருங்கிருந்து அகத்தியரிடம் கல்வி கற்றது ஒரு சான்றாக இருக்கின்றது. நச்செள்ளையார், நப்பசலையார், அல்லூர் நன்முலையார், பொன்முடியார், நக்கணையார், ஒக்கூர் மாசத்தியார் போன்ற பல பெண்புலவர்கள் பாடிய பல பாடல்கள் சங்க இலக்கியங்களிலே காணப்படுகின்றன. பெரிய புராணத்திலே பெரிதும் பேசப்படும் காரைக்கால் அம்மையார் பக்தி கவி பாடுவதற்கு வழி சமைத்தவர். ஆண்டாளுடைய திருப்பாசுரங்கள் இன்றும் போற்றப்படுகின்றன. பெண் புலவர்களிலே பெரிதும் போற்றப்படுபவர் ஔவையார். மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஔவையார்கள் தமிழ் இலக்கிய பரப்பிலே கால் பதித்திருப்பதை ஆழ்ந்து கற்பவர்கள் அறிந்து கொள்ளலாம். ஔவையாருக்கு வேலூர் என்ற ஊரிலே இருந்த பூதன் என்பவன் ஒரு நாள் விருந்து கொடுத்தான். அந்த விருந்தை தன் உள்ளளவும் நினைத்து கவிதையாக உருவாக்கினார் ஔவையார். மிகவும் அழகான வெண்பாவாக வெளிவந்த பூதனின் விருந்து பற்றி ஔவையார் பாடியிருக்கிறார். வரகரிசிச் சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறெனவே புளித்த மோரும் திறமுடனே புல்வேளூர் பூதன் புரிந்து விருந்திட்ட சோறு எல்லா உலகும் பெறும். அதாவது வரகரிசி சோறும் கத்தரிக்காய் துவட்டலும் நன்றாக முற முறை என புளித்த மோரும் சேர்த்து பசியோடு இருக்கிறார் ஔவையார் என்பதை புரிந்து கொண்டு அழைத்து சென்று வேலூரில் இருக்கும் பூதன் என்பவன் விருந்து கொடுத்தானா. அந்த பூதன் கொடுத்த விருந்து இந்த உலகமெல்லாம் சேர்ந்தால் என்ன பெருமதியோ அந்த அளவு பெருமதி வாய்ந்தது என்று புகழ்ந்து பாடுகிறார். சாதாரண ஒரு பூதன் புலவர் ஔவையாருக்கு ஒரு நேர விருந்து வைத்து இலக்கியத்தில் இடம் பிடித்து விட்டான். நன்றி.